ஓம் சாந்தி. சிவ பகவானுடைய மகா வாக்கியம், தேதி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. मीठे बच्चे, तुम विश्व में शांति स्थापन करने के निमित्त हो. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உலகில் அமைதியை ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமானவர்கள். இஸ்லியே துமே கபி அசாந்த் நஹி ஹோனா சாஹியே. எனவே நீங்கள் ஒருபோதும் அசாந்தி அடையக்கூடாது. கேள்வி: बाप किन बच्चों को फरमान बरदार बच्चे कहते हैं? பாபா எப்படிப்பட்ட குழந்தைகளை கீழ்ப்படிதலுள்ள சொல் பேச்சு கேட்கக்கூடிய குழந்தைகள் என்று கூறுவார்? बाप का जो मुख्य फरमान है, बच्चे अमृत वेले उठकर बाप को याद करो. பாபாவுடைய முதல் முக்கிய கட்டளை, குழந்தைகளே அமிர்த வேளையில் எழுந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். इस मुख्य फरमान को पालन करते हैं. सवेरे सवेरे स्नान आदि कर फ्रेश हो मुकर्रर टाइम पर याद की यात्रा में रहते हैं. बाबा उन्हें सपूत व फरमान बरदार कहते हैं. वही जाकर राजा बनेंगे. அதிகாலையில் எழுந்து இந்த முக்கிய கட்டளையை யார் கடைபிடிக்கிறார்களோ, அதாவது அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு ஃப்ரெஷ் ஆகி குறிக்கப்பட்ட நேரத்தில் சரியாக அமர்ந்து நினைவு யாத்திரையில் ஈடுபடுபவர்கள், பாபா அவர்களை நல்ல குழந்தைகள் மற்றும் சொல்படி நடக்கக்கூடிய கீழ்ப்படிதலுள்ள குழந்தைகள் என்று கூறுகிறார். அவர்கள்தான் ராஜா பதவியை அடைகிறார்கள். கபூத் பச்சே தோ ஜாடு லகாயங்கே. தீய குழந்தைகள், அதாவது நல்லவை அல்லாதது. ஸோ அவர்கள் பாபா சொல்றாங்க, சுத்தம் செய்யக்கூடிய, அதாவது ஜாடு துடைப்பம், துடைப்பத்தை வச்சு கூட்டக்கூடிய காரியத்தை தான் செய்வாங்க. சொர்க்கத்துல அந்த பதவி தான் கிடைக்கும். ஓம் சாந்தி. இஸ்கா அர்த்தோ பச்சோं को समझाया. ஓம் சாந்தியோட அர்த்தம் குழந்தைங்களுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கு. ஓம் அர்த்தாத் மே ஆத்மா ஹூம். ஓம் என்றாலே நான் ஆத்மா. ऐसा सब कहते हैं, ஜீவாத்மா है जरूर. எல்லாரும் சொல்றாங்களா ஜீவாத்மான்னு ஒன்று கண்டிப்பா இருக்கு. और सब ஆத்மாவும் கா ஏக் பாப் है. அடுத்து இன்னொன்னு என்ன சொல்றாங்க, எல்லா ஆத்மாக்களுக்கும் தந்தை ஒருத்தர் தான். ஷரீரோं के बाप अलग अलग होते हैं. ஷரீரத்துக்கு அப்பா வேற வேற இருக்காங்க. ये भी बच्चों की बुद्धि में है. हद के बाप से हद का और बेहद के बाप से बेहद का वर्षा मिलता है. இது கூட குழந்தைங்களோட புத்தியில இருக்கு. எல்லைக்குட்பட்ட தந்தையிட்ட இருந்து எல்லைக்குட்பட்ட.
மற்றும் எல்லையற்ற தந்தையிட்டிருந்து எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கிறது. சாந்த் और அசாந்தி கி பாத் யஹாं விஸ்வ பரி ஹோத்தி ஹை. சாந்தி மற்றும் அசாந்தி இந்த ரெண்டு விஷயங்கள் உலகத்துல தான் நிகழ்கிறது. वो तो है ही நிர்வாண் தாம். ஆனா அந்த உலகமோ நிர்வாண தாமம். ஜஹாं சாந்தி அசாந்தி கா பிரஷ்ன ही नहीं उठ सकता. அங்க சாந்தி அசாந்திக்கான விஷயம் கேள்விகளே அங்க எழவே முடியாது. बच्चे जब भाषण करते तो पहले पहले विश्व में शांति की बात ही उठानी चाहिए. குழந்தைங்க எப்போ சொற்பொழிவு செய்றீங்களோ அப்போ முதல் முதல்ல உலகில் அமைதி இந்த விஷயத்தை தான் கையில் எடுத்துக்கணும். பாப் கேத்தே சிர்ஃப் अपने स्वधर्म में टिको तो விகரம் விநாश हो जाएंगे. பாபா சொல்றார், நீங்க உங்களோட சுய தர்மத்துல மட்டும் நிலைச்சிருங்க போதும், உங்க விகர்மம் அழிஞ்சிடும். ஸ்வதரம் மே டிக்கேங்கே தோ சாந்தி ஹோ ஜாய். சுய தர்மத்துல நிலைச்சிருக்கிறப்பதான் உங்களுக்குள்ளேயும் சாந்தி நிலவும். தும் ஹோஹி எவர் சாந்த் பாப் கே பச்சே. நீங்கெல்லாம் எப்பவுமே சாந்தமான தந்தையோட குழந்தைங்க. ஓ வர்ஷா உன்சே மில்தா ஹே. அந்த ஆஸ்தி அவர்கிட்ட இருந்து தான் கிடைக்குது. உன்கோ கோய் மோக்ஷ நஹீ கஹேங்கே. ஆனா அதுக்காக அதை மோட்சம்னெல்லாம் சொல்ல முடியாது. மோக்ஷ தோ பகவான் கோ பி நஹீ மில் சக்தா. மோட்சம் என்பது பகவானுக்கே கிடையாது. பகவான் கோ பி பார்ட் மே ஜரூர் ஆனா ஹை. ஏன்னா பகவான் கூட பார்ட்டில் நடிக்கிறதுக்கு கண்டிப்பா வரணும். கேத்தே ஹே கலப் கலப் கே சங்கம் யுகே மே ஆத்தா. பகவானே என்ன சொல்றாரு? கல்ப கல்பத்துல சங்கம யுகத்துல நான் வரேன். तो भगवान को भी मोक्ष नहीं तो बच्चे फिर मोक्ष कैसे पा सकते? பகவானுக்கே மோட்சம் இல்லைன்னா அவரோட குழந்தைங்களுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்? ये बातें सारा दिन विचार सागर मंथन करने की है. இந்த விஷயமெல்லாம் முழு நாளும் விசார் சாகர் மந்தன் செய்ய வேண்டிய விஷயங்கள். ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பர் பி சம்ஜாயா ஹே. பாபா சொல்றாங்க, ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை பத்தி கூட நான் உங்களுக்கு புரிய வச்சிருக்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ண கா ஜனம் தப் ஹோதா ஹே தப் தோ ஸ்வர்க் ஹே. ஸ்ரீ கிருஷ்ணருடைய பிறப்பு எப்போ ஏற்படுதோ அப்போது ஸ்வர்க்கம் இருக்கும். ஏகி ராஜ்யம் ஹோத்தா ஹே. ஒரே ராஜ்யம் தான் இருக்கும். விஸ்வமே சாந்தி ஹே. அப்போ உலகமும் எப்படி இருக்கும்? அமைதியா இருக்கும். மனுஷ்ய தேவதாவோं को நமன் करते ही. மனிதர்கள் தேவதைகளை நமஸ்கரிக்கிறாங்க. அச்சே குண் வாலோ கோ கேத்தே ஹே ना, ये तो जैसे தேவதா ஹே. நல்ல குணம் இருக்கிறவங்கள பார்த்தா உலகத்துல கூட என்ன சொல்றாங்க? இவங்க தேவதா போல இருக்காங்கன்னு. லடுனே ஜகட்னே வாலோं को कहेंगे ये तो जैसे அசுர் ஹே. தகராறு பண்றவங்க சண்டை போடுறவங்கள பார்த்து என்ன சொல்லுவாங்க உலகத்திலே? இவங்கெல்லாம் அசுரன். பச்சே ஜான்தே ஹே ஹம் பேஹத் கே பாப் கே சாம்னே பேட்டே. குழந்தைங்க நாம தெரிஞ்சிட்டோம், நாம எல்லையற்ற தந்தை எதிரில் இருக்கிறோம். தோ பச்சோं கி சலன் கித்னி அச்சி ஹோனி சாஹியே. அப்ப குழந்தைங்களோட நடத்தை எவ்வளோ நல்லா இருக்கணும்.
अज्ञान काल में भी बाप का देखा हुआ छह सात कुटुंब इकट्ठे रहते, एकदम शीरखंड हो चलते. அஞ்ஞான காலத்துல கூட பாபா பார்த்திருக்காராம், ஆறேழு குடும்பங்கள் ஒன்னா ஒரே இடத்துல வாழ்ந்தாங்களாம், ஒரேதான் ஒற்றுமையா பாற்கடல் போல இருந்தாங்களாம். கஹான் தோ घर में सिर्फ दो होंगे तो भी लड़ते झगड़ते रहेंगे. ஆனா சில இடங்கள்ல வீட்டுல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, ஆனா அந்த ரெண்டு பேருக்குள்ள சண்டை தகராறு வந்துட்டே இருக்குது. தோ தும் ஹோ ஈஸ்வரிய சந்தான். ஆனா நீங்கெல்லாம் ஈஸ்வரனோட குழந்தைங்க. போத் போத் ஷீர்கண்ட் ஹோ ரெனா சாஹியே. ரொம்ப ரொம்ப பாலும் சீனி போல நீங்க ஒத்து போகணும். சத்யுகமே ஷீர்கண்ட் ஓத்தே. சத்யுகத்துல எல்லாரும் எப்படி இருப்பாங்க? ஒத்து போகக்கூடியவங்க, ஒற்றுமையா இருப்பாங்க. யஹா ஷீர்கண்ட் ஹோனா தும் சீக்தே ஹோ தோ போத் பியார் சே ரேனா சாஹியே. இங்க நீங்க அப்படி ஆகிறதுக்கு கத்துக்கிறீங்க. ஆகையால உங்களுக்குள்ள நீங்க ரொம்ப அன்பா இருக்கணும். शिव बाबा के बच्चे हो, अगर अशांत होते हो तो शिव बाबा के पास आओ. சிவ பாபாவுடைய குழந்தையாயிட்டு கூட உங்களுக்கு அசாந்தி ஏற்படுதா, உடனே சிவ பாபாட்ட வந்துருங்க. वो तो हीरा है, அவர் வைரமா இருக்கார். वो ஜட் தும்கோ யுக்தி பத்தாயங்க. அவர் உடனே உங்களுக்கு யுக்தி சொல்லி கொடுப்பார். ஐசி சாந்தி ஹோ சக்தி ஹை, இதை செஞ்சேன்னா உனக்கு சாந்தி கிடைக்கும்னு உடனே சொல்லிடுவார். சாந்திக்கா பிரபந்து தேங்கே, சாந்திக்கான ஏற்பாடுகளையும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். எஸ்ஏ போத்தே சலன் தெய்வீ கரானே ஜெய்சே நீ. இப்படி சில குழந்தைங்க இருக்காங்களா, அவங்களோட நடத்தை தேவ குலத்துல வர்றவங்க மாதிரியே தெரியலன்றார். மனுஷ்யத்தோ ஜாடுக்கே சாப்ளிங் லகாத்தே. மனிதர்கள் மரத்திற்கான அந்த கன்றுகளை நடுறாங்க, மரக்கன்று நடுறாங்க. பாப்பி சாப்ளிங் லகாத்தே ஜஹா விஸ்வமே சாந்தி ஹோ. பாபா கூட நாற்றுக்களை நடுறார். எதுக்காக? உலகத்தில் அமைதி நிலவுவதற்கு. அச்சா, நல்லது. தாரணிக்கான சாரம். யஹா ஸ்மிருதி ரக்னி ஹே கி ஹம் ஹே ஈஸ்வரிய சந்தான். இங்கு நான் ஈஸ்வரிய வாரிசு குழந்தை என்ற ஸ்மிருதியில் இருக்க வேண்டும். ஹமே ஷீர்கண்டு ஒக்கரேனா ஹே. ஆகவே நான் பாற்கடலை போல இருக்க வேண்டும். கிசி கோ பி துக் நை தேனா, யாருக்கும் நான் துக்கம் கொடுக்க கூடாது. செகண்ட் பாயிண்ட், अंदर में अपनी जांच करनी है कि हमसे कोई विकर्म तो नहीं होता है. உள்ளுக்குள்ள தன்னை செக் பண்ணணும், என் மூலமா எந்த விகர்மம் நடக்கவில்லை தானே. அசாந்த் होने तथा அசாந்தி ஃபैलाने के आदत तो नहीं है. அசாந்தி ஆகிறது, அசாந்தியை பரப்புறது, இந்த பழக்கம்லாம் எனக்கு இல்லதானே. वरदान, पवित्रता की शक्ति द्वारा सदा सुख के संसार में रहने वाले बेगमबूर के बादशाह भव. பவித்திரதாவின் சக்தி மூலமாக சதா சுகம் என்ற உலகத்தில் வசிக்கக்கூடிய, அதாவது சுகமான உலகத்துல வசிக்கக்கூடிய துக்கமற்ற ஊருக்கு மகாராஜா பவ.
सुख शांति का फाउंडेशन पवित्रता है। சுகம் शांति का अस्तिवारम पवित्रता। जो बच्चे मन वचन कर्म तीनों से पवित्र बनते हैं वही हाइनस और होलीनेस है। எந்த குழந்தைங்க எண்ணம் சொல் செயல் மூணுலை பவித்திரமா இருக்காங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க, அவங்க தான் புனிதமானவங்க. ஜஹா பவித்திரதா கி சக்தி வஹாं சுக் சாந்தி ஸ்வத்த ஹே. எங்க பவித்திரதா இருக்கோ அங்க சுகம் சாந்தி இயல்பா இருக்கும். பவித்திரதா சுக் சாந்தி கி மாதா ஹே. பவித்திரதா தான் சுகம் சாந்தியினுடைய தாய். பவித்திர ஆத்மா கபி பி உதாஸ் நஹி ஹோ சக்தி. பவித்திர ஆத்மாக்கள் ஒருபோதும் விரக்தியா இருக்க மாட்டாங்க. வே பேகம்பூர் கே பாஷா ஹே. அவங்க துக்கமற்ற ஊருக்கு மகாராஜாவா இருப்பாங்க. உன்கா தாஜ் பி நியாரா ஒரு தக்த் பி நியாரா. அவங்களோட சிம்மாசனமும் தனிப்பட்டதா இருக்கும், கிரீடமும் தனிப்பட்டதா இருக்கும். லைட் கா தாஜ் பவித்திரதா கி ஹி நிஷானி ஹே. ஒளி கிரீடம் என்பது பவித்திரதாவோட அடையாளம் தான். ஸ்லோகன், मैं आत्मा हूं शरीर नहीं, ये चिंतन करना ही स्वचिंतन है। நான் ஆத்மா, ஷரீரம் அல்ல. இந்த சிந்தனை செய்வதுதான் சுய சிந்தனை செய்வது. அவ்யக்த சமிக்கை. சக்திசாலியான யோகா என்றாலே ஈடுபாடு என்ற அக்னி ஜுவாலா ரூப நினைவுதான் பிரஷ்டாச்சாரம் கொடுமைகள் என்ற நெருப்பை அணைக்கின்றது மற்றும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சகயோகம் கொடுக்கிறது. இதன் மூலமாகத்தான் எல்லையற்ற வைராகிய விருத்தி என்ற ஜுவாலை ஏற்றப்படும். நினைவு என்ற அக்னி ஒரு புறம் அக்னியை சமாப்தி செய்கிறது, மற்றொரு புறம் ஆத்மாக்களுக்கு பரமாத்மாவின் செய்தி கொடுப்பது. அதன் மூலம் சீத்தல சொரூபத்தின் அனுபவத்தை ஏற்படுத்துகிறது. இதன் மூலமாக மட்டுமே ஆத்மாக்கள் பாவம் என்ற அக்னியிலிருந்து முக்தி அடைய முடியும். அச்சா, ஓம் சாந்தி.